Of God. வசனம் சொல்லுகிறது. எனவே தற்காலத்தில் சந்தோஷமா இருக்காது, துக்கமா இருக்கும். பிற்காலத்தில் ரெண்டு காரியம் இருக்குது, தற்காலம் பிற்காலம், அது நீதியாகிய பலனை தரும். எனவே don't give up. வேதம் சொல்லுகிறது, உங்கள் கைகளை, உங்களுடைய முழங்கால்களை நீங்கள் நிமிர்த்துங்கள், செவைப்படுத்துங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, don't give up, don't just quit. விட்டுறாதீங்க, தொடர்ந்து பண்ணுங்க. உண்மைதான், நம்முடைய நம்முடைய கண்கள் எல்லாமே பார்க்குது. எழுபத்தி மூணாம் சங்கீதம், நரைப்படும் வருத்தத்தில் அகப்படார்கள், பெருமை சரப்பணியை போல மூடிக்கொள்ளுகிறது. துக்கமே இல்லை, கண்ணீரே இல்லை, வேதனையே இல்லை. அவங்கள பார்க்காதீங்க, கர்த்தரை மட்டும் பாருங்க. கீழே உள்ள கோடி கோடிக்கணக்கான மக்கள் உங்களை விட மோசமா இருக்கிறாங்க. கர்த்தரை பாருங்க. உங்களுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு படுக்கை, உங்களுக்கு ஒரு குடும்பம், உங்க மேல ஒரு ஒரு மேற்கூரை இருக்குது. அது இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்களே. படுக்கை இல்லை, மேற்கூரை இல்லை, அடுத்த இன்னும் ஆதாரம் இல்லை. ஆனால் திரும்ப சொல்லுகிறேன், the correction of God. இரண்டாவது the concern of God. மூன்றாவது the compassion of God. இந்த வேத புஸ்தகத்தில் தேவனால் சிட்சிக்கப்பட்ட சில தேவர்கள் இருக்கிறார்கள். தாவீது, ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினைந்து பதினாறு இந்த அதிகாரங்களை வாசிக்கும் போது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், எல்லாம் இழந்து போனான். ஆனால் பதினாறாம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தர் அவனை உயர்த்தினார். அந்த அதிகாரம் முடிக்கும் போது இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அதிகாரம் முடிக்கும் போது தேவன் அவனுக்கு ஒரு வீட்டை உண்டு பண்ணினார். பதினைந்தாம் அதிகாரத்துல he lost everything. He lost everything. அவன் ஒரு வசனத்தை படிக்கிறேன். பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ராஜாவும் அவன் வீட்டார் எல்லாரும் கால்நடையாய். பாத்தீங்களா? ராஜாவும் அவன் வீட்டார் எல்லாரும் கால்நடையாய். ஒரு கால ரதத்துல போனவர் இன்றைக்கு ராஜாவும் அவன் வீட்டாரும். இது ஏற்புடையதா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதான் வாழ்க்கை. மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு. ஆனால் அதே தேவன் அவரை உயர்த்தினார். தொடர்ந்து எசேக்கியா அவனும் சிட்சிக்கப்பட்டான். ஏசாயா புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, சேனைகளுடைய கர்த்தருடைய வார்த்தையை கேளும். நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது, நாட்கள் வரும், உன் வீட்டில் உள்ளதிலும் உன் பிதாக்கள்